மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இதை பார்க்கின்ற துலாம் ராசி, துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். திருத்தணி அருகே கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய முழுமையான புண்ணிய வளம் துலாம் ராசி இருக்கின்ற உங்களுக்கு கிடைக்கணும். காரணம், Maayan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதனுடைய முழுமையான பலன் இந்த ஆலயத்துக்கு தான். அந்த வகையில் துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து மாயன மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் நவ கிரகங்களுடைய பயிற்சியை பற்றி நான் சொன்னாலும் கூட, மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, நம்ம கெடுபலனை குறைக்கின்ற ஒரு அரண் கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியை நான் மாதா மாதம் நம்ம மாயன் மயம்ல சொல்லிட்டு வர தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் 17.8.2024 பார்த்தீங்கன்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாக சிம்ம சூரியனாகவே இவர் பலன் தரப்போகின்றார். எது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 17.9.2024 செப்டம்பர் வரை இது எவ்வாறு இருக்கும் என்பதை இதை நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு Chozhi prasannam மூலமாக சொல்ல போகிறேன். துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனை தருமானா தராது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி, மற்ற கிரகங்களுடைய இருப்பை வச்சு நான் Chozhi prasannam சொல்கின்றேன். அந்த வகையில் இந்த சிம்ம சூரியன் எவ்வாறு இருக்கும் துலாம் ராசி பார்ப்போம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பிரச்சனைகள்ங்க, எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ எதிர்ப்புகள், நிம்மதி இல்லாத ஒரு தன்மையில வாழ்ந்த நம்முடைய வாழ்வு ஒரு விடை கிடைக்குமா? சூரியனை கண்ட பனி போல நம் வாழ்வுடைய துயரங்களும் துன்பங்களும் குறையுமா என்று எதிர்பார்த்திருந்தீர்களவா? ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும், ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை பயன்படுத்துகின்ற ஒரு நிலையை யார் தருவான்னா, நாம் நினைக்கிறோம் நம்மளோட புத்தியும் எண்ணமும் நம்முடைய வசம் இல்லைங்க. ஒரு மனிதனுடைய புத்தியும் எண்ணங்கும் கிரகங்களுடைய வசம்தான். நமக்கு தெய்வ நம்பிக்கையோ கிரகங்களுடைய ஜோதிட நம்பிக்கை இல்லாட்டால் கூட ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி நாம் இயக்கிட்டு கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், இவனை ஏன் அவன் சூரியனை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் இறங்குகின்றன?
காரணம் இதுதான் காரணம். எந்த கிரகத்தினுடைய கெடுபலனையும் நற்பலனாக மாற்றுகின்ற வல்லமை சூரியனுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியன் களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர கிரகங்கள் சாதகமாக இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள், குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள், குடும்பத்தை விட்டு சிலரெல்லாம் தலைமறைவான ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற சூழ்நிலை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்ப சம்பந்தமான சுப நிகழ்வுகள், தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் நிம்மதி தருகின்ற ஒரே வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம சூரியன் பெயர்ச்சி தான் துலாம் ராசிக்கு. கவலையே பட வேண்டாம். ஆத்மகாரகன் சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் இருவரும் கைகோத்து கொண்டு நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை துலாம் ராசிக்கு அமைத்து தருகின்றார்கள். துலாமை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சம சனியாக இருந்தாலும் கூட அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். சனி பகவான் வக்ரகதியில ஒரு 140 நாட்கள், கிட்டத்தட்ட பாதி நாட்களை கடந்து விட்டார். இப்படி வக்ரகதியில் இருக்கிறதுனால சில தடைகளும் பிரச்சனைகளும் வரும். வந்தாலும் அது முழுமையாக தங்காதுங்க. தடைகளும் பிரச்சனைகளும் வந்த மாதிரி அப்படியே போயிடும். அதுக்கு காரணம் சூரியன். அந்த வகையில பார்க்கும்பொழுது களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை நிலவும். குடும்ப சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருந்தாலும், சகோதர சகோதரி மத்தியில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து போவதை நீங்கள் பார்க்கலாம். எப்பவோ செய்த ஒரு தவறுக்குரிய ஒரு சூழ்நிலை இப்போ வரும். அது மட்டும் தான் இப்போ நான் சொல்ல போறேன். எப்போவோ ஏதோ ஒரு காரணத்துல நான் ஒரு கடன் வாங்கியிருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையா இருக்கலாம், அது இப்போ வந்து உங்களை பயமுறுத்துகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அதுவும் காணாமல் போய்விடும். காரணம் சூரியன். இதெல்லாம் சொல்லணும். ஒருவர் எப்போ செய்த தவறுக்குரிய தண்டனை இப்போ அனுபவிக்கிறீங்க, அதான் கர்மான்னு சொல்றோம். எப்போ நடந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு நிலை தீர்வு இப்போ கிடைக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பங்க. இதயத்துல ஒரு முள்ளா இருந்தவங்களை வாட்டிய அந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது காரணம் சிம்ம சூரியனாக இவர் இருப்பது தான். அதே நேரத்தில் சிலருக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுல இருந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பு சம்பந்தமான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். எதிர்ப்புகள் விலகும், நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் ஸ்தானத்தில் சூரியன் இருப்பதனால நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்குமே பதவி உயர்வு. அந்த அரசு துறையில ஒரு நிம்மதி இல்லாம வேலை பார்த்தா கூட ஒரு நிம்மதியான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு. ஏதாவது பேருக்கு கலங்கம் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கலங்கம் நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசமா சனி இருப்பதனால எதுலேயும் கவனமா இருங்க. எந்த பிரச்சனை எப்போ வரும்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமும் நிதானமும் இருப்பீர்களானால் தலைக்கு வந்தது தலைப்பயோடு போயிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். அதே நேரத்தில் அரசாங்க வேலை முயற்சிப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வீடு, அதாவது வெறும் சூரியன் மட்டுமே அல்லது கலத்திரகாரகன் சுக்கிரன் மட்டுமே அல்ல, செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால ஒரு அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. அது கணவன் மனைவி அந்யோன்யம் மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளைகளுடைய அந்யோன்யம் மட்டுமல்ல, ஒரு முதலாளி தொழிலாளி அந்யோன்யம் மட்டுமல்ல, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை உங்களுடைய தோல்விக்கும் காரணம் எது என்பதை உணர்ந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். கூட இருந்து உங்களுக்கு யாரு துரோகம் பண்ணாங்க, நல்லது கெட்டது புரிபடாமல் வாழ்ந்த வாழ்க்கைக்கு புரிந்து ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்துல சந்தோஷம் அதிகரிக்கின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம். லாபஸ்தானத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இருப்பதும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காரணமற்ற கவலைகள் மனதை அரிக்கத்தான் செய்யும். அதற்கு காரணம் அர்த்தாஷ்டம சனி. அதே நேரத்தில் அவர் வக்ரகதி இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். எதை நினைத்தும் மனசுக்குள்ள கவலைப்பட முடியக்கூடாத ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் அமைத்து தருவார். நண்பர்கள் என நீங்கள் பழகியவர்களே உங்களை கண்டால் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். அதற்கு காரணமும் சனி பகவான் தான். அதே நேரம் பேச்சிலும் செயலிலும் நிதானம் மிக மிக அவசியம். கவனமா பேசுங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு காரியத்தை செய்யாமல் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்கின்ற சூழ்நிலையை சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். எந்த பெரும் பிரச்சனையா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கு. இல்லைன்னா சின்ன பிரச்சனை கூட ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு விடக்கூடிய சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால கவனமா இருங்க. ஆரோக்கியத்துல முன்னை விட அதிக கவனம் செலுத்துங்க. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது தங்களே நினைச்சீங்களா கவலைப்படாதீங்க, இனி தங்கும். அதாவது ஒரு கடுமையாக எதையுமே நீங்க இந்த காலகட்டத்தில் போராடித்தான் அடைய முடியும். இறுதி வெற்றி என்னவோ அது உங்களுக்கு தான். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நிகழ்வை சொல்லியே முடிக்கின்றேன். அதாவது சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் சிறந்த அமைப்பு செய்யும். நீங்க எது செய்தாலும் அந்த முயற்சி நல்ல பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சூரியன் ஒருவர் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சால் மட்டும் போராது, அதை நல்ல முறையில பயன்படுத்துகின்ற சூழ்நிலையை யாரு தருவாங்கன்னா என்னுடைய அனுபவத்துல சூரியன் தான். தந்தை வழியில ஏதாவது சாபபாவங்கள் இருந்தால் ஒரு நல்ல முயற்சி பண்ணி பாருங்க. தந்தை வகையில ஏதாவது சாபபாவங்கள் இருந்தால் அதை தீர்ப்பதற்கான முயற்சியில ஈடுபடுங்க. அதுக்கு சரியான நேரம் இது நேரம் தான். தந்தை அல்லது உறவினர்கள் பற்றி இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் பழகியவர்களும் துரோகம் செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடு என்பதை போல நிதான போக்கை கையாளுவது சிறப்பு. திரும்ப ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கின்றேன். சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சிம்ம சூரியனாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதுவும் சிறந்த அமைப்பு. அதே நேரத்தில் நீங்க செய்கின்ற எந்த முயற்சியும் வெற்றியை தரும். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு முடிவெடுக்க முடியாமல் கலங்கிய உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. மனம் சிதறடிக்கக்கூடிய சூழ்நிலையை ராகு தர இருப்பதனால எதிர்கால நலனை கருதி தவறான பழக்கமுடைய மனிதனுடைய தொடர்பு இருந்துன்னா அது வேண்டாம். எதிர்கால நலன் தான் நமக்கு முக்கியம். அந்த வகையில பெற்றோர்களும் பிள்ளைகளுடைய நலத்துல கவனம் செலுத்துங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுவே நடக்கவில்லை அப்படின்னு கலங்கியவர்கள் கூட குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்கான தடைப்பட்டு போன திருமணமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நீண்ட நாள் வருத்திய நோய்கள் நீங்குவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை இந்த சிம்ம சூரியன் பெயர்ச்சி கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துடைய பயம் இல்லாமல் நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம். ஏன் திரும்ப சொல்றான்னா, இவன் ஒருவனே இந்த காலகட்டத்துல தடைகளை தகர்த்து எறிந்து பிரச்சனை இல்லாமல் உங்களை காக்கின்ற ஒரு சக்தி. அதுதான். அதை எதை சொல்லணும்னா, இவன் இப்படி இருந்து விட்டால் அது யாருன்னு பார்த்தா சூரியன் தான். இதுவரை எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில சந்தித்தாலும் கூட அத்தனையும் தவிடுபடியாக்குகின்ற ஒரு சந்தர்ப்பம் சூரியனுக்கு உண்டு. இந்த ஆத்மகாரனும் விதுர்காரனும் இதுவரை உங்களை பார்க்காமலே இருந்து விட்டார்கள். ஆனாலும் கூட இந்த சிம்ம சூரியனாக இருக்கின்ற இந்த ஒரு அருமையான ஒரு காலகட்டம், அது ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தொட்டது துலங்கும். எந்த காரிய தடை இருந்தாலும் தடை நீங்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கி நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே நேரம் அர்த்தாசிரம சனி இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில இயங்கி இருக்கின்ற ஒரு காலம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 140 நாட்கள்ல பாதி தூரத்தை கடந்து விட்டார். இருந்தாலும் கூட இந்த நேரத்துல சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு இருப்பது ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். உங்க வாழ்க்கையில தொட்டது துலங்கும், நிம்மதியான ஒரு காலகட்டம். யாருமே இல்லை, நான் என்ன பண்ண முடியும் என்ற ஒரு அனாதையான ஒரு விரக்தியான மனநிலையில் இருப்பவர்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த சிம்ம சூரியனுடைய பயிற்சி.